சங்கர் என்ன கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் தான் பேச்சுவார்த்தை. டக்குன்னு அங்கே இருக்கிற பைப்பு போய் எடுத்து அடிக்கிறாப்புல, முடிஞ்சிடுது, ஸ்பாட் அவுட்.
ஆன் ஸ்பாட்.
அப்புறம் அங்கே அவங்கக்கிட்ட இருந்த கத்தியை பிடிங்க வெட்டு 4-5 பேருக்கு, அதில் ஒரு 7 பேர் நம்ம வெட்டு முடிச்சுட்டு சங்கர் கிளம்பிடுறாப்புல.
ம். ம். ம்.
இந்த வழக்கில் சங்கரை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு சங்கர் யாருங்கிற விஷயம், இந்த கொலை பெரிய கொலை இல்லையா, எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது.
சுத்தி இருக்க.
தெரிய ஆரம்பித்ததும் அந்த ஜிம்மு ஓனர் இருக்கார்ல, அவருடைய அவங்க நெருக்கமான டீமில் தான் வாண்டையார் குரூப்.
ம். ம்.
அவங்க வந்து மணல்மேடு சங்கர் கூட இருந்த அவங்கள 1+1 டபுள் மர்டர் பண்ணுறாங்க நண்பர்களில்.
ஓகே.
இது பிரிசனில் இருக்கக்கூடிய சங்கருக்கு தெரியுது.
ம்.
வெளியே ரிலீஸ் ஆகி வந்து பெயிலில் வந்து 4 கொலைகள் நடக்குது சங்கர் தரப்பில்.
ம். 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 ம்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெல்டா சைடில் வந்துட்டு நடக்கக்கூடிய எல்லா கொலைகளும் ஒன்று மணல்மேடு சங்கராக இருக்கும், இல்லை சங்கருக்கு எதிர் குரூப்பாக இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி போட்டு போட்டு இந்த கதை போயிட்டே இருக்கும்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.